தீயதை விரும்பாத, நல்லதை நேசிக்கக்கூடிய நல்ல மனம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உத்தமர்களாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும். உண்டு அப்படின்றத மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சுப்போம் சார், என்ன சார் வேணும், ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, எனக்கு இது கொடுங்க, விரும்பி தெரிந்து ஒரு விஷயத்தை கேட்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரவங்க. உங்களுடைய கெத்து இப்போ உருவாகக்கூடிய நேரம், அற்புதமான ஒரு வாய்ப்பை ஆண்டவன் கொடுக்கக்கூடிய சரியான நேரம், சரியான பாதையை இறைவன் காட்டக்கூடிய நேரம். சரியான பாதையில் நம்ம பயணம் பண்ணணும்னா ஒரு ஐந்து விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆண்டை இதை மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா வளர்ச்சி எங்கேயோ இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கு தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு அனைத்து வீடியோக்களும் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். மிதுன ராசியில் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வருஷத்தோடைய ஆரம்பம், வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்தில் நமக்கு பெரிய பலன்கள்லாம் ஏற்படணும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் நமக்கு பண லாபத்தையும் பதவி லாபத்தையும் கொடுக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இருக்காது. ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், மறுநாள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈடு இணையாக ஆண்டவன் அதுக்கு ஈடு இணை அதுக்கு ஈடு இணையாக துக்கத்தை ஆண்டவன் கொடுத்துருப்பான். உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள் எஸ்ன்னு. ஒரு நாள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்போம், அதுக்கு ஈடு இணையாக மறுநாள் பார்த்தா அழுதுகிட்டு இருப்போம். நம்மளை சில விஷயத்தை மாற்றி மாற்றி செய்ய வச்சு நம்மளையே ஆண்டவன் குழப்பியிருப்பான். எல்லாமே ஆண்டவனால் மட்டும்தான் நடக்குதுன்றதை நம்புங்க. ஆனாலும் ஆண்டவன் நமக்கு ஒரு அழுகையை கொடுக்குறான்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதே நேரத்தில் சிரிப்பை கொடுக்குறானாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சரியான ஸ்கெட்சை போட்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா மிதுன ராசிக்கு தோல்வியே வராது. ஒரு புதிய பாதை கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வம் உங்களை வழி நடத்தும். அவ்வளோதான், ரொம்ப சிறப்பு. வேறு யாரும் நம்மளை வழி நடத்த வேண்டாம். மிதுன ராசிக்காரங்க தெய்வம் நம்பினா போதும். நீங்கள் கும்பிட்ற சாமி உங்களை உயர்த்தி கொடுக்கக்கூடிய நேரம். இதுக்கு நீங்கள் ஆறு விஷயத்தை கடைபிடிக்கணும். இந்த ஆறு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய சக்ஸஸுடைய உயர்வு அதிகமாக போகுது. இனிமேல் உங்களுக்கு தோல்வி வராது. உண்மையான விஷயத்தை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடியது அச்சம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும். பயமே இருக்கக்கூடாது. பயந்து நின்றாதீங்க. மிதுனத்திற்கு இந்த நேரம் அச்சம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுன்னா பத்து லட்சத்தை பத்து மாதத்தில் கட்டுறதா இருந்தால் கஷ்டம், இருபது மாதத்தில் கட்டுறதா இருந்தால் யோசிக்கணும்ல. அவ்வளோதான் விஷயம். கடன் வாங்குறது தப்பு இல்லை. ஒன்று தொகையை அதிகமாக கொடுக்கணும், இல்லைன்னா காலத்தை அதிகமாக எடுத்துக்கணும். இப்படி கடன் வாங்குகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். கடனே வாங்குவதாக இருந்தாலும் செய்யலாம் இந்த காலகட்டத்தில். இதுதான் இந்த பிளான் நடக்க போகுது. அப்போ மிதுன ராசிக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்துவதற்கு அப்போ அந்த காய்களை நகர்த்தக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்கு ஏற்பட போகுது. பதவிகள் உயர்வதற்கான ஆசைகள் வரும். யார்கிட்ட எப்படி பேசினா என்ன நடக்கும், இந்த நேரத்தில் அதை இறக்குங்க, சரியாக இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் உங்கள் வாயால் யாரையும் காயப்படுத்த மாட்டேன்னு நினைக்கிறவங்க, நம்ம வாயால் இன்னொருத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு சிலர் நம்மளை காயப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கி இருக்க வேண்டிய நேரம். சிலர் நம்மளை காயப்படுத்த நினைப்பாங்க. நம்ம குணம் எல்லாருக்கிட்டையும் இருக்குமா? நம்ம குணம் அவங்கக்கிட்ட இருக்காதுல்ல. நம்ம குணம் நம்மக்கிட்ட தானே இருக்கும். என்ன மாதிரியே அவரும் இருக்கணும் சார் அப்படின்னா எப்படி? அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா. பிறர்களை காயப்படுத்துவதை விட்டு விலகி இருங்கள். அதற்கான நிலை இப்போ ஏற்படுத்தியிருக்கு இந்த ஆண்டு. பொறாமை கொண்ட மனிதர்கள், அதில் கொஞ்சம் கூட டவுட் வச்சுக்காதீங்க. நான் பொறாமைப்படல, அவர்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியம். பொறாமை கொண்ட மனித உலகம், பகை கொண்ட மனித உலகம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொறாமை கொண்ட மனித உலகம், பகை கொண்ட மனித உலகம், ரெண்டுமே வெளியில் காட்டிக்க மாட்டான் மனுஷன். இவர்கள் எல்லாம் நம்ம மீட் பண்ண வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ பகையை நம்ம காட்டக்கூடாது, பொறாமையை நம்ம காட்டக்கூடாது, ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கவே கூடாது. நம்மளுடைய நிழல் தான் அவருக்கு தெரியணும். இது மாதிரி இது மாதிரி முடிவுகளை இப்போ நீங்கள் எடுங்க. சார் நான் ஓப்பனாக இருந்துருவேன் சார், உண்மையை பேசிடுவேன் சார், நான் ஓப்பன் டாக் சார், அதில் எந்த புண்ணியமும் கிடையாது. அது வந்து நம்மளை டவுனுக்கு கொண்டு போகிறதுக்கான வழி. இந்த இடத்துல அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மனுஷனாக பொறாமப்படுவான் சார். அவங்ககிட்ட எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை அவங்ககிட்ட சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எதை மிகைப்படுத்தி காட்டணும், எந்த விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டக்கூடாது அப்படின்றத இப்போ நீங்கள் புரிஞ்சுட்டு தான் ஆகணும். அது மாதிரி பகையில்லாத மனுஷனே கிடையாது. எல்லோரும் வாயில் ஒன்று வச்சுட்டு மனசில் ஒன்று பேசுவான். உடம்பே வஞ்சனை தான், அது பகை தான். அது பகை இல்லைங்க, அது நண்பன் தாங்க அப்படின்னு சொன்னால் யாரையும் நம்பாதீங்க. நல்ல மனிதர்கள், அறிவு உள்ளவர்கள், அறிவு இல்லாதவர்கள், அவங்கக்கிட்ட இப்போ பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு நல்ல பாசிட்டிவாக யார் பேசுகிறாங்க, அறிவு திறனோடு யார் பேசுகிறாங்க, அறிவுத்திறன் இல்லாத மாதிரி யார் நடிக்கிறாங்க, எந்த கலப்படமும் இல்லாமல் யார் பேசுகிறாங்களோ அவங்களோடு பழகுவதற்கு பேசுவதற்கு மிதுன ராசிக்காரங்க இப்போ தயாராகுங்க. இந்த நேரத்தில் இப்போ ரொம்ப முக்கியமானது, ஒருவரை நம்பும்போது ரொம்ப சரி பார்த்து நம்புங்க. மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா ஒருத்தவங்களை நம்பும்போது ரொம்ப சரி பார்த்து நம்புங்க. நம்பலாமா வேண்டாமா, நம்புறது சரிதானா அப்படின்றத ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் சரி பார்த்து நம்பினாதான் மிதுனத்திற்கு இது நல்ல நேரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி முக்கியமானது, ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அது தவறுன்னு அது தவறுன்னு ஏற்றுக்கொள்வது தான் பெரிய மகானுடைய குணம். இந்த குணம் இப்போ உங்களுக்கு வரும். ஆ சார், இது என்னால் தான் நடந்தது, கரெக்டு, இது நான் தான் காரணம், என் மேலே நானே பொறுப்பு ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான், உங்கள் கிரேடு உயரப்போகுது. இதுதான் இந்த மிதுனத்துக்கு இந்த ஆண்டுகளில் சகாப்த மாற்றங்கள் இது நடந்தே தீரும். மனசில் இருந்த பயம் விலகும். முழுமையாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, மனசில் பயம் இருந்தால் வெற்றி கிட்டவே வராது. இதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும், வெற்றி கண்டிப்பாக வரும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை எளிமையாக கடக்க போகிறீங்க. அதனால் பயத்தை உள்ளுக்குள்ளே வச்சிக்காதீங்க, வேண்டாம். பயம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லவே செல்லாது. மனசில் இருக்கக்கூடிய பயத்தை தூக்கி எறிங்க, வெற்றி கிடைக்க போகுது. ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். ஸ்ரீமன் நாராயணன் உங்கள் கையை பிடித்து அழைத்து செல்ல போகிறார். அந்த நாராயணன் உங்கள் கையை பிடித்து அழைத்து செல்ல போகிறார். அந்த பெருமானுடைய அனுகிரகம் பல பெருமைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்காரவங்க பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நாராயணா நாராயணா என்ற மந்திரங்களை நிறைய சொல்லுங்க. மிதுன ராசியோடைய மனசில் நல்ல ஞானம் கிடைக்க போகுது. புத்திசாலித்தனத்தினால் பல உயர்வுகளை பெற போகிறீங்க. இது ஒரு பெஸ்ட்டு டைமாக ஆரம்பிக்குது. எந்த சான்சஸும் மிஸ் பண்ணாதீங்க. இது கடவுளே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ரூட்டு, பர்ஃபெக்டான ரூட்டு. இதை விட பலமான ரூட்லாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த ரூட்டில் பயணம் பண்ணுங்கள், சீக்கிரமாக வெற்றியை பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டை சொல்லுங்கள் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆண்டு போடக்கூடிய மிதுனராசி வீடியோக்கள் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.